ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி உளுந்து வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி வந்து ஒன்றரை கிளாஸ் உளுந்து எடுத்துருக்கிறேன். அதை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்துட்டு ஊற வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து உளுந்து அரைக்கும்போது கூட ஒரு பொருள் சேர்க்க போகிறேங்க. நல்லா ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்துட்டு உளுந்து ஊறிட்டு கூடவே வந்துட்டு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வேக வச்சுக்கலாம். கூடவே வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, மிளகெல்லாம் வ எடுத்துக்கலாங்க. இப்போ ஊற வச்ச உளுந்தை வந்து நல்லா தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். அரைக்கும்போது கொஞ்சமாக வந்துட்டு இஞ்சி, பச்சை மிளகாய், மிளகுத்தூள் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கலாங்க. தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா உளுந்து வடையில் எண்ணெய் அதிகமாக குடிக்குங்க. இப்போ அரைச்சதுக்கப்புறமா வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் வந்து கடாயில் ஊற்றி வச்சாச்சுங்க. காயறதுக்குள்ளே வந்துட்டு அரைச்சி வச்ச மாவு கூட கலந்துக்கலாங்க. வெங்காயமெல்லாம், கருவேப்பிலை, மல்லி இலை, கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம் மாவை. இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பார்த்துட்டோம்னா எண்ணெயே ரொ எண்ணெயே குடிக்காமல் உளுந்து வடை வந்து நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாக இருக்குங்க. இப்போ மாவை நல்லா கலந்தாச்சு. எண்ணெயும் காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாங்க. நல்லா மொறு மொறுன்னு சூடான உளுந்து வடை ரெடி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.